சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், லெபனானின் தலைநகர் மீது Israel மீண்டும் வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிடமிருந்து பெறப்பட்ட கடிதத்தில் அச்சுறுத்தல்களும் ராஜதந்திரத்திற்கான அழைப்புகளுமே இருப்பதாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் கடிதம் குறித்து இஸ்லாமிய புரட்சி தலைவரின் மூத்த ஆலோசகர் கூடுதல் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். இவற்றுக்கிடையே ஈரான் மீது ராணுவ நடவடிக்கை என்ற எச்சரிக்கையை அமெரிக்கா பின்பற்றினால் அமெரிக்காவினுடைய தளங்கள் தாக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஈரான் வெளிப்படையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. மறுபுறம் ஈரான் எந்த இடத்திலும் எதிரி தளங்களை தாக்குகின்ற திறன் கொண்டது அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை கடற்படை தளபதி எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். இறுதியாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலென்ஸ்கி பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி விளாடிமிர் புடின் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். Israel மற்றும் ஹிஸ்புல்லா போராளிகளிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த நிலையில் திடீரென லெபனானில் Israel தாக்குதல் நடத்தி இருக்கிறது. நவம்பர் மாதத்திற்கு பிறகு முதல் முறையாக மார்ச் 28ஆம் தேதி வான்வழி தாக்குதல்களை நடத்திய நிலையில் உயிரை காத்துக் கொள்வதற்கு பல மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். Israel மற்றும் பாலஸ்தீனம் இடையே மோதல் ஏற்பட்டதை அடுத்து Israel லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லா படைகளிடமும் தாக்குதல்களை எதிர்கொண்டுள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி Israel Gaza வில் தாக்குதலை மீண்டும் தொடங்கியிருக்கின்ற நிலையில் Gaza வை தொடர்ந்து லெபனான் தலைநகர் பெய்ரூட்டிலும் நேற்று Israel வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. Israel இல் இருந்து சீறி பாய்ந்த ராக்கெட்கள், ட்ரோன்கள் வெடித்து சிதறியதில் பெய்ரூட்டின் பல அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்திருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. மக்கள் அதிகம் வசிக்கின்ற பகுதிகளில் தாக்குதல் நடைபெற்ற நிலையில் அங்கு மிகப்பெரிய சேதங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அஞ்சப்படுகிறது. தாக்குதல் தொடர்பாக உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதங்கள் குறித்த தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இதற்கிடையே தகியே பகுதியில் ஹிஸ்புல்லாவின் ட்ரோன் கிடங்குகளை தாக்கி அழித்திருப்பதாகவும் அங்கு ஹிஸ்புல்லாக்கள் மக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துவதாகவும் Israel குற்றம் சாட்டி வருகிறது. வடக்கு Israel இன் மீதான ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் நடவடிக்கையே இது அப்படின்னு சொல்லி Israel தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் பெய்ரூட்டின் புறநகர் பகுதிகளில் மக்களை உடனடியாக வெளியேற வேண்டும் என Israel உத்தரவிட்ட சில மணி நேரத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஹிஸ்புல்லா Israel இனுடைய எந்த ஒரு பகுதியிலும் தாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை எனவும் லெபனான் மீது தாக்குதல் நடத்த Israel தேவையற்ற ஒரு காரணத்தை தேடுவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறது. அதே நேரத்தில் Israel தாக்குதல் காரணமாக லெபனானில் அரசு பள்ளிகள், கல்லூரிகள் மூடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. கடந்த நவம்பர் மாதம் Israel ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் Israel லெபனான் எல்லையிலிருந்து Israel ராணுவம் வெளியேற பிப்ரவரி 15ஆம் தேதி வரை காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் லெபனானில் 5 இடங்களில் Israel ராணுவம் முகாமிட்டிருந்த நிலையில் தற்பொழுது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிடமிருந்து பெறப்பட்ட கடிதத்தை ஈரான் மறுபரிசீலனை செய்திருப்பதாக ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கிறார். அதில் அச்சுறுத்தல்களும் ராஜதந்திரத்திற்கான அழைப்புகளும் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நிச்சயமாக இந்த கடிதம் ராஜதந்திரத்திற்கான ஒரு சாளரத்தை திறக்க முயற்சிக்கிறது அப்படின்னு சொல்லி அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கிறார். நாங்கள் இந்த கடிதத்தை கவனமாக ஆராய்ந்தோம், அதன் பல்வேறு அம்சங்களை பற்றி விவாதித்தோம், அதற்கான பதிலை அமெரிக்க தரப்பிற்கு சரியான முறையில் தெரிவித்தோம் அப்படின்னு சொல்லியும் அப்பாஸ் அராக்சி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கடிதத்திற்கு ஈரானின் பதில் குறித்து இஸ்லாமிய புரட்சி தலைவரின் மூத்த ஆலோசகர் ஒருவர் கூடுதல் தகவல்களை வழங்கியிருக்கிறார். 1979 இஸ்லாமிய புரட்சிக்கு பின்னர் ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தொடர்ந்து பல அடுக்கு உத்தியை பின்பற்றி வருவதாக ஈரானிய புரட்சி தலைவரின் மூத்த ஆலோசகர் சம்ஹானி வலியுறுத்தி இருக்கிறார். இஸ்லாமிய புரட்சி தொடங்கியதிலிருந்தே அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக ராணுவ அச்சுறுத்தல்கள், உளவியல் போர், ஈரானின் உள் விவகாரங்களில் தலையிடுதல் மற்றும் நட்பு நாடுகள் என்று அழைக்கப்படுபவர்களை நமக்கு எதிராக அணி திரட்டுதல் உள்ளிட்ட ஒருங்கிணைந்த தொகுப்பை பயன்படுத்தி இருக்கிறது. இது எங்களுக்கு புதிதல்ல அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் கடிதத்திற்கு ஈரானின் பதிலை குறிப்பிட்டிருக்கின்ற அவர், அந்த பதில் தொடர்புடைய அரசாங்க அமைப்புகளால் தயாரிக்கப்பட்டது என்றும் அது அளவிடப்பட்ட மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட தொனியை பிரதிபலித்ததாகவும் விளக்கியிருக்கிறார். அமெரிக்காவிற்கு விருப்பமான தொடர்பு வழி இருந்த போதிலும் ஈரான் தன்னுடைய பதிலை ஓமன் வழியாக அனுப்ப தேர்ந்தெடுத்தது. இந்த நாடு பெரும்பாலும் ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான ராஜதந்திர பரிமாற்றங்களில் இடைத்தரகராக செயற்படுகிறது. ஓமன் மூலம் அமெரிக்கர்களுக்கு பதில் அனுப்பப்பட்டது. ஆனால் அமெரிக்கா மற்றொரு நாட்டை மனதில் கொண்டிருந்தது. ஆனால் ஈரான் ஓமனை தொடர்பு கொண்டு ஊடகமாக தேர்ந்தெடுத்தது. ஈரான் நீண்ட காலமாக அமெரிக்காவுடன் மறைமுக உரையாடல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் குறிப்பிட்ட நிபந்தனைகளின் கீழ் அத்தகைய விவாதங்களுக்கு ஈரானினுடைய தயார் நிலையை இந்த கடிதம் மீண்டும் வலியுறுத்தியது என்றும் சம்ஹானி தெளிவுபடுத்தி இருக்கிறார். இதற்கிடையே ஈரான் மீது ராணுவ நடவடிக்கை என்ற எச்சரிக்கையை அமெரிக்கா பின்பற்றுமாக இருந்தால் ஈரான் அந்த பகுதியில் இருக்கின்ற அமெரிக்க தளங்களை தாக்கும் அப்படின்னு சொல்லி ஈரானின் நாடாளுமன்ற சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தில் ஈரான் ஒத்துழைக்க மறுத்தால் ராணுவ நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்த நிலையில் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் ஈரானுக்கு அனுப்பிய கடிதத்தில் ஈரானை கையாள இரண்டு வழிகள் இருப்பதாகவும் ராணுவ ரீதியாக அல்லது ஒப்பந்தம் செய்து கொள்வதன் வழியாக அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையிலேயே ஈரானின் புனிதத்தை அமெரிக்கா அழிக்க முயலுமாக இருந்தால் பிராந்தியம் முழுவதும் வெடிமருந்து கிடங்கில் ஒரு தீப்பொறி போல அமெரிக்க தளங்கள் வெடித்து சிதறும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது ஹலீபாப் தெரிவித்திருக்கின்றார். அவர்களினுடைய ராணுவ தளங்களும் அவர்களினுடைய கூட்டாளிகளின் தளங்களும் பாதுகாப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதேவேளை இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் அலிரேசா டாங்சிரி ஈரானின் ராணுவ திறன்களை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அச்சுறுத்தல்களுக்கு எதிராக எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார். மேலும் அதன் ஏவுகணை ஆயுத கிடங்குகள் குறித்த எந்த ஒரு பேச்சுவார்த்தையையும் அவர் நிராகரித்திருக்கிறார். ஈரானின் தற்காப்பு நிலைப்பாடு குறித்து IRGC கடற்படை தளபதி அட்மிரல் அலிரேசா டாங்சிரி கடுமையான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். ஈரான் மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் தீர்க்கமான பதில் அளிக்கப்படும் என்று வலியுறுத்தி இருக்கின்ற அவர், ஈரான் தன்னுடைய ஏவுகணை ஆயுத கிடங்கு அல்லது எதிர்ப்பு குழுக்களுக்கான ஆதரவு குறித்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கான எந்த ஒரு சாத்தியமும் இல்லை அப்படின்னு சொல்லியும் டாங்சிரி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். பிராந்தியத்தில் இருக்கின்ற நாடுகளுக்கு நாங்கள் எப்போதும் நட்பு கரம் நீட்டுகின்றோம். முஸ்லிம்களாகிய நாங்கள் எங்கள் அண்டை நாட்டவர்களுக்கு எந்த அச்சுறுத்தல்களையும் ஏற்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஈரான் போரை தொடங்கும் எண்ணம் இல்லை என்று கூறியிருக்கின்ற டாங்சிரி ஈரானிய நலன்கள் அல்லது அதன் மக்கள் மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் உறுதியான பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் வலியுறுத்தி இருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் செய்தி மற்றும் அச்சுறுத்தல்களை குறிப்பிட்டு டாங்சிரி அவற்றின் முக்கியத்துவத்தை நிராகரித்திருக்கிறார். எனக்கு ட்ரம்பினுடைய செய்தி பற்றி எதுவும் தெரியாது, அதை பகுப்பாய்வு செய்யவும் எனக்கு விருப்பமில்லை. நான் அவருடைய அச்சுறுத்தல்களை கேட்கின்றேன், அவர் செயல்களை கவனிக்கின்றேன், அவற்றை எதிர்கொள்ள என்னை தயார்படுத்துகிறேன் என்று கூறியிருக்கிறார். ஈரான் எந்த இடத்திலும் எதிரி தளங்களை தாக்குகின்ற திறன் கொண்டிருக்கிறது என்று டாங்சிரி சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் எந்த இடமும் பதிலுக்கு குறிவைக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். எதிரிகளின் அனைத்து தளங்களையும் அவை எங்கிருந்தாலும் தாக்கும் திறன் ஈரானிடம் இருக்கிறது. எந்த புவியியல் இடத்திலிருந்தும் எங்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தப்பட்டால் நாங்கள் அந்த இடத்திலேயே திரும்பி தாக்குவோம். யாரும் எங்களை தாக்கிவிட்டு தப்பிக்க முடியாது. மெக்சிகோ வளைகுடா வரை அவர்களை துரத்த வேண்டியிருந்தாலும் நாங்கள் தப்பிப்போம் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். இறுதியாக அமைதி பேச்சுவார்த்தையை விரிவுபடுத்த உக்ரைன் ஜனாதிபதி ஜெலென்ஸ்கி பதவி விலக வேண்டும் என்று விளாடிமிர் புடின் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி போர்க்களத்தில் முழுமையாக தங்கள் கை ஓங்கியிருப்பதாகவும் புடின் தெரிவித்திருக்கிறார். அவர்களை மொத்தமாக அழித்தொழிப்பேன் என ஏற்கனவே கூறியிருந்தேன் என்றும் தற்போது அதன் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் புடின் மிரட்டல் விடுத்திருக்கிறார். ஒரு திறமையான அரசாங்கத்தை தெரிவு செய்வதற்காக உக்ரைனை ஐநா கட்டுப்பாட்டில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் பரிந்துரைத்திருப்பதோடு தன்னுடைய பதவிக்காலம் முடிந்தும் ஆட்சியில் இருக்கும் ஜெலென்ஸ்கி எந்த ஒரு சமாதான ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுவதற்கு சட்டபூர்வ தகுதியை கொண்டிருக்கவில்லை என்றும் கடுமையாக புடின் விமர்சித்திருக்கிறார். ஆனால் உக்ரைனின் அரசியலமைப்பு ராணுவ சட்டத்தின் கீழ் இருக்கும் போது தேர்தல்களை தடை செய்கிறது. அது மட்டுமின்றி ஜெலென்ஸ்கி தற்போதும் மக்கள் செல்வாக்குடன் ஆட்சியில் இருந்து வருகிறார் என்றே கூறப்படுகிறது. போருக்கு பயந்து 5 மில்லியன் உக்ரைனியர்கள் வெளிநாட்டில் இருக்கும் போது முறையான ஒரு தேர்தலும் சாத்தியமற்றது. அது மட்டுமின்றி 4 வருட போரில் இன்னமும் லட்சக்கணக்கானோர் போராடி வருகிறார்கள். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முன்னெடுக்கும் அமைதி ஒப்பந்தங்களை தாமதப்படுத்துகின்ற வகையில் முக்கியத்துவமற்ற காரணங்களை புடின் முன்வைப்பதாக உக்ரைன் குற்றம் சாட்டி இருக்கிறது. மேலும் புடினின் கருத்துக்கள் ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தை பற்றி தீவிரமாக இல்லை என்பதை நிரூபித்திருக்கிறது என்று ஜெலன்ஸ்கியின் தலைமை அதிகாரி ஆண்ட்ரி எர்மக் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.